ஸ்தம்பித்தது பாகிஸ்தான், முடங்கியது இஸ்லாமாபாத். நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முயற்சி, நொடிக்கு நொடி திருப்பம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் இம்ரான்கான் ஆதரவாளர்களால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. இதனால் பாகிஸ்தானில் உச்சகட்ட பதற்றம் நிலவுகிறது. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை சிறையிலிருந்து விடுவிக்க கோரி அந்த நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான அவரது ஆதரவாளர்கள் தலைநகர் இஸ்லாமாபாத் நோக்கி அலை அலையாக வந்து குவிந்து கொண்டிருக்கின்றனர். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய இந்த போராட்டத்தை தடுக்கும் முயற்சியில் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. சில பகுதிகளில் தொலைபேசி சேவை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமாபாத்தில் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் அதிகாரிகள் மீது கற்கள் வீசப்பட்டன. பதிலடியாக காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை வீசியது. பேரணி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இஸ்லாமாபாத்தில் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு அருகில் உள்ள பஞ்சாப் மாநிலத்திலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நவம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவு போடப்பட்டிருந்தது. போராட்டக்காரர்கள் வாட்ஸ்அப் செயலி மூலம் தகவல்களை பரப்ப வாய்ப்புள்ளதால் அதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக இணைய செயல்பாட்டை கண்காணிக்கும் நெட் பிளாக்ஸ் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. போராட்டக்காரர்களை தடுக்கும் வகையில் லாகூர், ராவல்பிண்டி, பெஷாவர் இடையிலான ரயில் சேவையை பாகிஸ்தான் ரயில்வே வாரியம் ரத்து செய்திருக்கிறது. இஸ்லாமாபாத் மற்றும் ராவல்பிண்டி இடையே மெட்ரோ பேருந்து சேவையும் நிறுத்தப்பட்டது. இதற்கிடையே பாகிஸ்தான் அடிமைத்தனத்தின் விலங்கை உடைக்க பேரணியில் கலந்து கொள்ளுமாறு இம்ரான் கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் ஏ இன்சாப் கட்சி மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறது. பேரணியில் இம்ரான் கானின் மனைவி புஷ்ரா பீபி, கைபர் பக்துன்வா மாகாண முதல்வர் அலி அமீன் ஆகியோர் பங்கேற்கின்றனர். கடந்த ஜனவரியில் இம்ரான் கானுடன் புஷ்ராவுக்கும் தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் அக்டோபர் மாத இறுதியில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட புஷ்ரா பீபி ஞாயிற்றுக்கிழமை நடந்த வாகன பேரணியில் பங்கேற்றார். தனது வாகனத்துக்குள் இருந்தவாறு மைக் மூலம் பேசிய அவர் தொடர்ந்து தன் ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தினார். உங்கள் வாகனங்களை விட்டு நீங்கள் வெளியே வராதீர்கள், நமது இலக்கை அடைய இன்னும் வேகமாக செல்வோம், நாம் நேரத்தை வீணடிக்க கூடாது என்று அவர் அறைகூவல் விடுத்தார். இம்ரான் கானை திரும்ப அழைத்து வர நாம் இங்கே குழுமி இருக்கிறோம், அவர் இல்லாமல் வீடு திரும்ப மாட்டோம், உங்கள் வாகனங்களில் ஏறுங்கள், அப்போதுதான் நாம் விரைவாக இலக்கை அடைய முடியும் என்று அவர் முழங்கினார்.
और मेरे भाइयों, जब तक Khan हमारे पास नहीं आ जाएंगे, हमने इस मार्च को खत्म नहीं करना।
இந்த வாகன அணிவகுப்பு திங்கட்கிழமை மாலை இஸ்லாமாபாத்துக்குள் நுழையும் என்று பெஷாவர் பிராந்திய தலைவர் அர்ஃபாப் அசீம் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக கைபர் பக்துன்வா மாகாணத்தின் அரசு செய்தி தொடர்பாளர் முகமது அலி சைஃப் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பேரணி செல்வதற்கு எதிரான அனைத்து தடைகளையும் உடைத்தெறிவதற்கான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சனிக்கிழமை இரவு போலீசாரின் சதி செயல்களை பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சியினர் முறியடித்தனர் என்றார் முகமது அலி சைஃப். பல்வேறு பகுதிகளில் இருந்து இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக வரும் மக்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இம்ரான்கான் கட்சியினர் சமூக ஊடகங்களில் முடிந்த அளவு பகிர்ந்து ஆதரவை திரட்டி வருகின்றனர். இதற்கிடையில் அடியாலா சிறையில் இம்ரான்கானை திங்கட்கிழமை சந்தித்து பேசிய அவரது பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சியின் தலைவர்கள் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து போராட்டம் கைவிடப்பட்டதாக கூறப்படுகிற தகவலை மறுத்தனர்.
हुई हो सर?
नहीं सर, देखो, एहतजाज का कॉल खान साहब का एहतजाज का कॉल है, वो फाइनल है, उन्होंने कॉल किया है। सिर्फ खान ही नहीं नहीं कोई ऐसी कॉल अप वाली बात ही नहीं है, तो खान साहब का ही कॉल वो वो इंशाअल्लाह ताला देखो आप जाते हैं तो बात करते हैं इंशाअल्लाह।
सर कॉल ऑफ कर रहे हैं या नहीं, क्या तो सर जो मुज़ाकरात चल रहे हैं उस पर कोई अपडेट सर?
பின்னர் கைபர் பக்துன்வா மாகாண முதல்வர் அலி அமீன் கண்டாபூர் தலைமையில் இஸ்லாமாபாத்தை நோக்கி அவர்கள் பேரணியாக சென்றனர். இம்ரான்கான் ஆதரவாளர்களின் இறுதி இலக்கு மத்திய இஸ்லாமாபாத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய நகர சதுக்கமான டி சவுக் ஆகும். பாகிஸ்தானுடைய பிரதமர் அலுவலகம், நாடாளுமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் உள்ளிட்ட பல குறிப்பிடத்தக்க அரசாங்க கட்டடங்களுக்கு அருகில் இந்த சதுக்கம் அமைந்திருக்கிறது. சில சமயங்களில் டெமோக்ரசி சவுக் என்று குறிப்பிடப்படும் இந்த சதுக்கம் பெரும்பாலும் அரசியல் பேரணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது இரண்டு முக்கிய சாலைகளில் அமைந்திருப்பதாக டி சவுக்கில் நடத்தப்படும் பெரிய கூட்டங்கள் இஸ்லாமாபாத்தில் போக்குவரத்தை பல முறை முடக்கும் தன்மை கொண்டவை. இம்ரான்கான் ஆதரவாளர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையிலான மோதல்கள் பற்றிய தகவல்கள் இரண்டு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. போராட்டக்காரர்கள் தங்கள் மீது கற்களை வீசுவதாகவும் அதனால் காயமுற்ற பதினான்கு அதிகாரிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையில் இம்ரான்கான் ஆதரவாளர்கள் போலீசார் தங்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தங்கள் மீது தடியடி நடத்தியதாக குற்றம் சாட்டினர். திங்கட்கிழமை காலை இஸ்லாமாபாத் முழுவதும் பத்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். குறிப்பாக மத்திய இஸ்லாமாபாத்தில் பல முக்கிய அரசாங்க கட்டடங்களுக்கு அருகே உள்ள டி சவுக் என்ற மிகப்பெரிய சதுக்கத்தில் குறைந்தது நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செய்தியாளர்களிடம் பேசிய பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி, டி சவுக்கை போலீசார் கண்காணித்து வருகின்றனர். சதுக்கத்தில் நுழையும் எவரையும் போலீசார் கைது செய்வார்கள் என்று கூறினார்.
हमें दो सौ पैंतालीस लगानी पड़े चाहे हमें कर्फ्यू लगाना पड़े, चाहे कोई तीसरा एक्सट्रीम स्टेप करना पड़े, हम जाएंगे। हम ऐसे नहीं कर सकते कि आप आएँ, दस पाँच हज़ार बंदे के साथ धावा बोलें, आके शहर पे कब्जा करें, इसकी इजाज़त नहीं दे सकते।
முன்னதாக இம்ரான்கான் விடுத்த அழைப்பை தொடர்ந்து இந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுத்தது. கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தேர்தலில் முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் மக்கள் தீர்ப்புக்கு எதிராக பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் தலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டிய இம்ரான்கான் அரசுக்கு எதிராக இறுதிக்கட்ட போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். நோக்கம் நிறைவேறும் வரை இஸ்லாமாபாத்திலேயே தொடர்ந்து தங்கியிருக்குமாறு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு விடுத்த அழைப்பில் இம்ரான்கான் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இம்ரான்கான் தனது அறிக்கையில் பேரணியில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், இது சுதந்திரம் மற்றும் நீதிக்கான போராட்டம் என்று குறிப்பிட்டிருந்தார். மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இம்ரான்கான் கட்சியினர் தற்போது போராடி வருகின்றனர். ஒன்று, இம்ரான்கான் மற்றும் இதர தலைவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும். இரண்டு, பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற தேர்தலின் போது முடக்கப்பட்ட அரசியல் கைதிகளை விடுவிக்கும் ஆணையை அமல் செய்ய வேண்டும். மூன்று, உயர்நிலை நீதிபதிகளை நியமிக்க சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கிய அரசமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஆறை திரும்ப பெற வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இம்ரான்கான் கட்சியினர் தொடர்ந்து போராடி வருகின்றனர். பாகிஸ்தான் தலைநகரில் பதற்றம் அதிகரித்து வரும் அதே நேரத்தில் நேற்று நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகஷென்கோ பாகிஸ்தான் வந்து சேர்ந்தார். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கான வர்த்தகம் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கடந்த செப்டம்பர் மாதத்தில் இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து லுகஷென்கோவின் இந்த மூன்று நாள் பயணம் திட்டமிடப்பட்டிருந்தது. எரிசக்தி, போக்குவரத்து, இயற்கை வளங்கள் மற்றும் அவசரகால சூழ்நிலைகளுக்கான பெலாரஸ் அமைச்சர்களும் லுகஷென்கோவுடன் வந்து சேர்ந்திருக்கின்றனர். போராட்டக்காரர்களுக்கு வேண்டுகோள் விடுத்த பாகிஸ்தான் அரசு பெலாரஸ் அதிபர் வருகையை காரணமாக காட்டியிருக்கிறது. கடந்த வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இம்ரான்கான் கட்சியினரின் போராட்டத்தை சட்டவிரோதமானது என்று இஸ்லாமாபாத் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நீதிமன்ற உத்தரவிலும் பெலாரஸ் அதிபரின் பயணம் குறித்து குறிப்பிடப்பட்டிருந்தது. பெலாரஸ் தூதுக்குழுவினர் பாதுகாப்பு மிக முக்கியமானது. ஒரு நட்பு நாட்டுடனான உறவு சம்பந்தப்பட்டது. இது நாட்டின் நலன் சம்பந்தப்பட்டது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் போராட்டம் நடத்துவதை அனுமதிக்க முடியாது என்று இஸ்லாமாபாத் நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் கூறியிருந்தது. அப்படியிருந்தும் போராட்டம் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. பாகிஸ்தான் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இந்நிலையில் இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்பட்டது ஏன் என்கிற அடிப்படை தகவலை தெரிந்து கொள்வது அவசியம். பிரதமராக இருந்தபோது தனக்கு கிடைத்த பரிசு பொருட்களை விற்றது குறித்து அரசுக்கு முறையாக தெரியப்படுத்த தவறியதாக இம்ரான்கான் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது.
இந்த வழக்கில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இம்ரான்கான் கைதானார். தற்போது ராவல்பிண்டி நகரில் உள்ள அடியாலா என்கிற சிறையில் அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் கிரிக்கெட் வீரராக இருந்து அரசியல்வாதியாக மாறிய அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பாகிஸ்தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இராணுவத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் மூலம் அவர் வெளியேற்றப்பட்டார். எழுபத்தோரு வயதான இம்ரான்கான் தன் மீதான குற்றச்சாட்டுகள் அரசியல் நோக்கம் கொண்டவை என்று கூறுகிறார். இம்ரான்கான் சிறையில் இருந்தாலும் அவருக்கு எதிராக புதிய வழக்குகள் போடப்பட்டாலும் பாகிஸ்தான் அரசியலில் அவர் இன்னும் செல்வாக்கு மிக்கவராகவே இருக்கிறார். இன்று அவர் பாகிஸ்தான் தலைநகரை ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறார். அமெரிக்க உத்தரவின் பேரில் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ பங்களாதேஷுக்குள் பெரும் போராட்டத்தையும் வன்முறையையும் ஆட்சி மாற்றத்தையும் அங்கிருக்கிற அடிப்படைவாதிகளை வைத்து முன்னெடுத்தது. இப்போது பாகிஸ்தானை அசைத்து பார்த்து கொண்டிருக்கிறார் இம்ரான்கான். அதுவும் சிறையில் இருந்தவாறே அவரால் இதை செய்ய முடிந்திருக்கிறது. அடிப்படையில் இம்ரான்கான் அமெரிக்காவை எதிர்க்கக்கூடியவர், சீனாவை ஆதரிக்கக்கூடியவர். அவர் பிரதமராக இருந்தபோது ஐநா பொது சபையில் பேசுவதற்காக நியூயார்க் சென்றிருந்தார். அப்போது அமெரிக்க செய்தியாளர் ஒருவரிடம் பேசிய இம்ரான்கான், உங்கள் நியூயார்க் வீதிகளை விட சீனாவின் உள்கட்டமைப்பு வசதிகள் பிரமாதமாக உள்ளன என்றார். அதற்கு எதிர்வினையாற்றிய அந்த செய்தியாளர், நீங்கள் பாகிஸ்தான் பிரதமரை போல பேசவில்லை, எங்கள் ஊர் வெல்டிங் பட்டறையில் வேலை பார்க்கிறவர் போல பேசுகிறீர்கள் என்றார்.
The Chinese were developing first world infrastructure, and you just have to go to China to see the way their, their infrastructure is. And I'm in New York, and, and I'm watching the, uh, you know, the car bumping around here.
<laughs> Okay. Yeah, sure.
That money was wasted.
You know, you actually, you do not sound, you do not sound right now like a prime minister from Pakistan.
That money was wasted.
You sound like a voter from the Bronx who would complain about the infrastructure.
Yes.
அந்த அளவுக்கு சீன பக்தர் இம்ரான்கான். இன்று பாகிஸ்தான் தலைநகர் முற்றுகையிடப்பட்டுள்ள நிலையில் சீனாவின் உள்ளடி வேலை காரணமாக இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது. பாகிஸ்தானின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் போய்கொண்டிருக்கிறது. பல நாடுகளிடம் கையேந்தி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். இந்நிலையில் இப்போது ஏற்பட்டிருக்கும் அரசியல் போராட்டம் அந்த நாட்டை மேலும் இருளில் தள்ளும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.